அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிற, அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கு இந்த அதிசாரத்தில், அதாவது வேகமாக பயணித்து குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆக்குறார். அந்த இடப்பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா பங்கு லாபம் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல், அந்த பலனை சொல்கிறேன். எதிர்பாரா பங்கு லாபம் வரும் நேரம். ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இதுவரையிலும் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து படுத்தி கொண்டிருந்தவர் சுகக்கேடுகளை, தொழில் வேலை ரீதியாக, வித்தை ரீதியாக குழப்பங்களை, பிரச்சனைகளை, பார்ட்னர் வழியாக சிக்கல்களை இப்படிலாம் கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறார். அதுவும் உச்சமாக போகிறார். அந்த குரு பகவானே உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாகவும் வருகிறார். அவரே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த அதிசாரத்தில் பயணிக்கிறப்ப, உச்ச வீட்டுக்கு போகிறப்ப திடீர் இது, அதனால தான் எதிர்பாரான்னு போட்டேன். திடீர் பண வருவாய், திடீர் லாபம், திடீர் நினச்ச பங்கு கிடைக்கிறது, திடீர் நல்ல விஷயம் நடக்கிறது, இப்படிலாம் வந்து பக்காவாக இருக்கும். ஆனால் இது வெரி ஷார்ட் டியூரேஷனுக்கு தான். அதிசாரத்தில் போயிட்டு வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே வக்ரமாகிறார். வக்ரத்திலேயே பயணித்து ரிவர்ஸில் வருவார். இது உச்ச வீடுங்கிறதால உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அதனால உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே நீச்சமாகிற மாதிரி ஆகும். அந்த பீரியடு ரொம்ப டேஞ்சராக இருக்கும். ஸோ அந்த பழைய வீடியோ நான் போட்டிருப்பேன், மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு இந்த அதிசார குருவுக்காக போட்டிருப்பேன். அந்த வீடியோவும் பார்த்துக்கங்க அந்த பலனுக்கு. இதில் குறிப்பாக இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் அந்த டைமிங்ஸ் கொடுத்துருப்பேன். எப்போ அவர் அதிசாரத்தில் பெயர்ச்சி ஆகிறார், எப்போ வக்ரம் பெறுறார், எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார், இந்த நீச்ச பலனை கொடுக்கறதுலேருந்து எப்படி அவர் விடுபடுறார் அப்படிங்கிறதெல்லாம் அந்த டேட்டுக்கெல்லாம் கன்ஃபியூஷனில் பல பேர் கேட்டதால தான் இந்த வீடியோ.
இப்ப மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு வருகிற பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி அஸ் வெல் அஸ் பத்தாம் இடத்திற்பதி தொழில் வேலை அந்தஸ்து மரியாதைக்குரியவன் உச்சமாகிறார். எங்க உச்சமாகிறான்? ஐந்தாம் இடத்துல. அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு சந்தோஷம், மனசுக்கு அப்படி உகந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும். எதிர்பாராத நன்மைகள், லாபம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பங்குகள் கிடைக்கும். தொடர் நன்மைகள் நடக்கிற மாதிரிலாம் இருந்தாலும் அது அது நேர்கதியில பயணிச்சு அங்க போறப்பதான் ஒரு வருஷம் கண்டினியூஸா கொடுப்பார். இப்ப அதிசாரத்துல போறதால பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் நேர்கதியில இருப்பார். சூப்பரா இருக்கும். நான் சொன்ன அத்தனை நன்மைகளும் கிடைக்கும். அப்படியே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செலவு பண்ணி கெடுத்துக்காதீங்க. வேணா பிள்ளைங்க படிப்பு, பிள்ளைங்க நன்மைகளுக்காக, குழந்தைகளுக்கு நல்லது செய்யறதுக்காக வேணா அந்த பணத்தை பயன்படுத்தலாம் ஒழிய அதை பெரட்ட போறேன், பிஸ்னஸ்ல உருட்ட போறேன், நான் இதை கத்துக்க போறேன், இந்த வேலையெல்லாம் வேண்டாம். இந்த பத்தொம்போது பத்திலிருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உண்மையிலே சூப்பர் பீரியடு. உங்க லக்னாதிபதி பத்தாம் இடத்துக்கு உச்சமாகறப்ப புதிய வாய்ப்புகள், புதிய பயணங்கள், புதிய தொழில் வேலை வாய்ப்புகள், பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், பெரிய அக்ரிமெண்ட், பெரிய பங்குகள் கிடைக்கிறது, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான அஸ்திவாரம் கிடைக்கிறது. இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பட் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த குரு பகவான் வக்ரம் பெறார். வக்ரம் பெறப்ப உச்ச வீட்டில் போய் ஒரு கோள் வக்ரம் பெறுது அப்படின்னா நீச்ச பலனை கொடுத்துரும். அப்படி ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. பேனு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியலையா, ஐயோ நல்லபடியாக வந்துச்சுன்னு நினச்சோம், திடீர்னு இப்படி ஒரு சேஞ்ச் வருதே. இந்த மழை பெய்கிற மாதிரி அட்ட மழை அப்படி சோன்னு அடிக்கும். ஒரு அரை மணி நேரம், பதினஞ்சு இருபது நிமிஷம் சரி ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டு அப்படியே நிற்கிற மாதிரி ஆகும். அப்போ அந்த மழை நீரை சேமிக்கிற மாதிரி, ப்ராப்பர் பண்ணிக்கிற மாதிரி செய்கிற மாதிரி, இங்கே நீங்கள் பணத்தை சேமிக்கிற மாதிரி ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டு, ப்ராப்பரான இதில் போட்டு ஒரு பேசிவ் இன்கம் வர மாதிரி, இல்லை பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணுறது பண்ணிக்கணுன்ட்டு அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் உச்ச வீட்டில் இருப்பார். உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும். வக்ரகதியில் அப்படியே ரிவர்ஸில் பயணிப்பார். ஆக பன்னிரெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது வரைக்கும் வெரி வெரி டேஞ்சர் பீரியடு. ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்பையும் பார்த்துக்கங்க. ஏன்னா லக்னாதிபதியே நீச்ச பலனை கொடுக்குறப்ப வீக்காக மனசு சரியில்லைன்னு ஆகும். நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு.
இதே கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா மனசும் சரி இருக்காது, உடம்பும் சரி இருக்காது. ஏற்கனவே அப்படிதான் சார் இருக்கு, இப்போ ஏதோ புதுசாவா ஆக போகுதுன்னு இல்லை, இதை நல்லதை கொடுத்து என்னமோ சொல்கிறாங்களே, தெளிய வச்சு அடிக்கிறதும்பாங்கல்ல, உங்களை தெளிய வச்சு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்து அப்புறம் கவுத்து விடும். ஜாக்கிரதை. ஸோ வெரி வெரி டேஞ்சருங்கிறது நான் சொன்ன அந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கணும். பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் ரிவர்ஸில் பயணித்து மீண்டும் மிதுனத்துக்கு வந்துடுவார். கடகத்திலிருந்து ரிவர்ஸில் மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ பழைய குருடி கதவை திரடின்னு அர்த்தாஷ்டம குருவாக தொழில் வேலை ரீதியாக அலைச்சல் உளைச்சல், அப்படியே ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுறது. ஏன்னா லக்னாதிபதி வக்ரம் பெறப்ப, லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெற்றா ஒரு குடிகாரனை போல பிஹேவ் பண்ண வைக்கும். எந்த கோளும் அப்படி பண்ணும். உங்களுக்கு ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி அவங்க மற்றவங்கெல்லாம் குழம்புவாங்க, இன்னும் ஒரு மெச்சூரிட்டியே இல்லை அவருக்கு, எப்படி அறிவாளியா, சில டைம் அப்படி ஒரு அறிவாளியா நல்லபடியா இருக்கிறாரு, இப்போ என்னமோ சொதப்புறாருன்னு வரும். ஜாக்கிரதை. ஸோ ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே வக்ரகதியில் பயணிக்கிறதால, ஸோ பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஒரு சொந்த முடிவு எடுக்கிறது, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏதாவது செய்கிறது, சொத்துக்களை வச்சுட்டு ஏதாவது வித்தை காட்டுறது, சொத்தை விற்கிறது வாங்கிறது, இதிலெல்லாம் கவனம் தேவை. வித்தையிலும் தப்பாக செஞ்சிருவீங்க, அதனால் இழப்புகள் வர்றது இதெல்லாம் வரும். ஏன்னா ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைப்பார் அப்படின்னு நான் பல வீடியோஸில் சொல்கிறேன். ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு, ஒரு நல்லவன் குடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் ஒரு ரவுடி போல் பிஹேவ் பண்ணுவான். ரொம்ப நார்மலாக இருக்கிறப்ப சாஃப்டாக இருக்கிற ஆள் குடிச்சிட்டு ஆ ஊன்னு அலப்பறை பண்ணுவான். இதே சாதாரண நேரத்தில் ஆ ஊன்னு ரவுடி போல் பிஹேவ் பண்ணக்கூடியவன் குடிச்சிட்டான்னாக்கா சைலண்ட்டாக, எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட் ஆவான். அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த குரு பகவான் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே வக்ரகதியில் பயணிக்கிறதால சொந்த முடிவுகள் வேண்டாம், குளறுவீங்க, இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணுவீங்க. இப்போ குருன்னா என்ன, இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம் இதெல்லாமே யோசிக்கக்கூடியது, கேட்காமையே உதவி செய்கிறது, ஆலோசனை கொடுக்கறது, அப்படி நல்லவங்க, சிறந்தவர்கள். ஆனால் அதற்கு மாறாக இருக்கும். நல்லவர்கள் கெட்டவர்களாக மாறுவீங்க, கெட்ட செயல்களை செய்கிறது. சிறந்தவர்களாக இருந்தாலும் அல்பத்தனமாக மாறுவீங்க, இல்லை கெட்ட பேர் வர்ற மாதிரி நீச்ச வேலைகளை செய்வீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துடும். அதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. பொதுவாக அர்த்தாஷ்டம குருங்கிறது நெகட்டிவ். இப்போ அதிசாரத்தில் ஐந்தாம் இடம் வர்றப்ப பாசிட்டிவாக இருக்குது பலன்கள். அதனால தான் உங்களுக்கு எதிர்பாராத பங்கு லாபம் வரும் நேரம்ட்ட. அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. டக்குன்னு அதை பிடிச்சி சேமித்து வச்சிடணும். ஏதாவது சொத்தகத்தை வாங்கி போட்டுடணும், அதில் ஏதாவது சரி பண்ணணும். அந்த மாதிரி கண்டிப்பாக வரும். நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு அப்படி பெரிய ஆர்டர், பெரிய வாய்ப்புகள். அதை அப்புறம் தக்க வைக்க போராடுவீங்க பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். அதுக்கப்புறம் தான் ஸ்டடி ஆவீங்க. அது வரைக்கும் பதட்டம் இருக்கும். பட் ஆர்டரை வாங்கிருங்க, கையெழுத்தை போட்டு அக்ரிமெண்ட்டை முடிச்சிக்கங்க, இல்லை சொத்தை வாங்கிருங்க.
அது பின்னாடி பார்த்துக்குவோம் அப்படின்னு செஞ்சிருங்க. என்ன அப்படியே பத்தொம்போது பத்துலேருந்து பதினொன்று மூணு வரைக்கும் ஒரு அஞ்சாறு மாதம் அப்படியே சமாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டடி ஆகிடுவீங்க. அப்புறம் நேர்கதியில் பயணிக்கிறப்ப பிச்சு உதறும், நல்லாவே இருக்கும். அதனால மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்கள், உங்களுக்கு ரொம்ப நேரம் சரியில்லாமல் படுத்திக்கிட்டு இருந்தது. இப்போ உங்கள் லக்னாதிபதி குரு பகவான் பாசிட்டிவாக வர்றார். ஏன்னா அந்த சனி பகவானும் லக்னத்திலேயே உட்கார்ந்து அவரும் வக்ரம் பெற்று போய் உட்கார்ந்துருக்கார். அப்படி ஒரு அறியாமையை வெளிப்படுத்துவது, உருப்படா வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது, முக்கியமான வேலைக்கு அலட்சியப்படுத்துறது, இப்படிலாம் பண்ணி குழப்பிக்கிட்டு இருப்பார். அதனால வரக்கூடிய லாபத்தை இழக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை இழக்கிறது, பெரிய அளவுக்கு விரயமாகிறது, இப்படிலாம் நடக்கும். ஆனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது க்ளீனாக தெரியும். எப்போ மெடிடேட் பண்ணாதான். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள், பட் உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் பவர், சூப்பர் ஸ்டார். நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா அவர் க அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக காதில் விழும். அதுபடி அழகாக செய்வீங்க, மிராக்கிளை பார்ப்பீங்க. உண்மையிலேயே உங்கள் லக்னாதிபதி ஆஸ் வெல் அஸ் பத்தாம் இடத்ததிபதி உச்சமாகிறது மிகவும் சிறப்பு. அதுவும் ஐந்தாம் இடத்துல உச்சமாகிறப்ப எதிர்பாராத நன்மைகள் இருக்கும். என்ன அதிசாரங்கிறதால் ரிட்டர்னில் போயிடுறாருல்ல, அதுதான் கொஞ்சம் ட்ராபேக்கு. அடுத்த வருஷம் எக்ஸாக்ட் குரு பயிற்சி வர்றப்ப இரண்டாயிரத்தி இருபத்தாறு குரு பயிற்சி பொற்காலமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல மெடிடேட் பண்ணலன்னா தேவையற்ற செயல்களில் குறை குறைபாடுகள், பாதியில் அப்படியே நிப்பாட்டுவீங்க, மாற்றி செய்வீங்க, ஏகப்பட்ட இழப்பு. இந்த துக்ளக்கு ராஜ்யம்பாங்கல்ல, திடீர்னு தலைநகரை இங்கே மாற்றுறது அங்கே மாற்றுறதுன்னு அவர் மாற்றி இல்லாத வேலை பார்த்து கஷ்டப்பட்டார். அவரும் கஷ்டப்பட்டார், அவரை நம்பி இருந்தவங்களுக்கு கஷ்டப்படுத்தினாருன்னு அந்த மாதிரி வேலையை பார்ப்பீங்க. பர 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 பரன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப் பார்த்துருங்க. வெரி வெரி டேஞ்சர்னு சொல்லியிருக்கேன். உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும்னு அதை பார்த்துக்கணும். டேஞ்சர் அப்படின்னா வக்ரகதியில் அது டேட் போட்டிருப்பேன், எதில் வக்ரம் துவங்குது எதில் முடியுதுன்னு. அதாவது பன்னெண்டு பதினொன்னுலேருந்து பதினொன்று மூணு வரைக்கும் டேஞ்சர், அதை நோட் பண்ணிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த அதிர்ஷ்டத்தை அப்படியே தக்க வச்சுக்குவீங்க. ஏதாவது மேஜர் டெசிஷன் எடுக்க போறீங்களா, புதுசாக ஏதாவது பிள்ளைங்களுக்கு பெருசாக செய்ய போகிறீங்க, லாங் டேர்ம் பெனிஃபிட்டுக்காக ஏதோ செய்ய போகிறீங்க, மேஜர் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ண போகிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது டெம்பரரி. திடீர்னு மழை பெய்யும், டபக்குன்னு நின்றும்.
சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓவர் சல்ட்ரியாக இருக்கும். ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒன் ஹவர் கிட்டத்தட்ட அடித்தா கூலாகும். இது சல்லுன்னு அஞ்சு பத்து நிமிஷம் தூறிட்டு நின்றும். ஆனால் ரோடெல்லாம் நனைஞ்சிருக்கும், ஹீட்டை கிளப்பி விட்டுரும். அதை போல் உங்களுக்கு ஆகிடும். ஸோ மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்கள், லக்னாதிபதியாகவும் அவர் வர்றதால கவனம் தேவை. உடம்பும் மனசையும் சரியாக பார்த்துக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.